ஒன்றும் இல்லை சார்.
அதை பற்றி நான் பிரச்சனை இல்லை. வாங்கினேன் கொடுத்தானா வேலை கிடச்சிட்டா பிரச்சனை இல்லை.
இல்லை, அவர் முன்னாடி தான் நம்ம பேசுனது. எம்எல்ஏ போயிட்டு அவர் முன்னாடி தான் நம்ம பேசுனது.
இல்லை, வேண்டியதில்லை, நீங்கள் போவோம் கடைக்கு.
சரி சரி.
ம் ஆனால் கடை திறந்து வச்சிருக்குது அப்புறம். ஆமாம்.
சட்டை இறக்கி விடலையா? அது
எவ்வளோ இருக்குது? எவ்வளோ?
மூணு ரூபா இருக்குது. திங்கக்கிழமை ஒரு மூணு ரூபா ரெடி பண்ணிடுவாங்க சார்.
ம்
நான் அதான் சொல்கிறல, அப்படின்னா கன்ஃபார்ம்ட்டாங்க.
ம்
அப்புறம் அவர் காலையிலே எனக்கு ஃபோன் அடிச்சு யோசிச்சார், என்ன ரகுமானு அஞ்சு ரூபாவாவது இப்போ வாங்கிட்டா பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல.
பணத்துக்கு நீங்கள்
ஏன்னா அவங்க யோசிக்கக்கூடாது, ஏன்னா நம்ம இல்லைன்னா அடுத்தடுத்து வேக்கன்ட் இருக்குது. இப்போ இவர் கொஞ்சம் லேட் பண்ணதுனால இன்னொரு ஆள் நம்ம ஆளுங்க தான் ஆறு லட்ச ரூபா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. நான் ஆளை சொல்ல விரும்பலை. ரெடி பண்ணி இப்போ போகிற இல்லை இல்லை சொன்னது.
ஏதோ வேலைக்கு
அப்புறம் நான் சொல்லிட்டேன், இங்கே சொல்லிட்டு அப்புறம் நல்லா இருக்காது. இவர் கொஞ்சம் ஓட்டினப்ப நான் கேட்டேன், என்ன வந்து சொல்கிற மாதிரினா சொல்லுங்கள், நம்ம கிடைக்கிறது டக்குன்னு நம்மளும் கொஞ்சம் லேட் பண்ணியிருந்தோம்னா டக்குன்னு மாறிக்க. அப்புறம் சொன்னதுனால நம்ம அதுன்னு சொல்லி கேட்டேன் நான்.
பாப்பா பாரு.
பணத்துக்கு நீங்கள் கேட்டீங்க வந்தால் உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறேன்ப்பா.
ஏன் சார்
பணத்துக்கு நீங்கள் கேட்டீங்கல்ல, நாங்கள் அங்கே கொடுத்தோம் இங்கே கொடுத்தோம் நீங்கள் சொல்ல முடியாது.
அதெல்லாம் எந்த இதுவுமே கிடையாது நம்ம. அதனால தான் உங்களை ஓப்பன் ஆகி பேசினா நான் என்ன நான் அவரை கூட்டிகிட்டு வரமான்னு கேட்டதுக்கு என்ன சொன்னாப்லான்னு கேட்டீங்க, பார்த்துட்டீங்களா? நம்ம அதே தான் உங்கள்கிட்ட சொன்னோம்ல, நம்ம கேட்டோம்ல.
ம்.
வந்துட்டேன்.
என்னண்ணா யூத்து வண்டி மாதிரி இருக்குது? ஏண்ணா இண்டிகேட்டர்லாம் சின்னதாக போட்டால் ஆள் இளமையாகிட்டே புரியல.
ம். ஏன்னா ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதியா? நேற்று வேலை பார்த்து கொண்டு வந்தேன். வா, வேணாம் வேணாம்.
ஆ தலைவரே உட்காருங்க.
வாப்பா, நல்லா இருக்கீங்களா?
ஆ இல்லை.
ஆ.
அதான் மூணு ரூபா கொடுத்துருக்காங்க. சரி, அதான் சொன்னாப்ல வேலைக்கு.
ம்.
அதாவது ஏழு லட்சமோ ஒம்பது லட்சமோ தெரியாது, அதையும் சொல்லிட்டாப்ல ஓப்பனாக. அப்புறம் வந்ததுக்கப்புறம் என்ன ரோமன் இப்படி சொல்லிட்டு அப்படி சொல்லிட்டு போது அவர் சொல்லியே வாங்க சொன்னப்போ அப்படி தான் சொல்லி சொல்லி வாங்க சொன்னார். பேசுகிறப்ப அவர் முன்னாடி தான் ஃபோனை போட்டு பேசினேன். சரி அப்படின்னா இவங்களை கூட்டி வரட்டுமானு கேட்டேன். இல்லை ரோமானா நீயே ஃபாலோ பண்ணி நீயே வாங்கிக்க, வேலையை நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் ஓகே, தேவைப்படுத்த ரெண்டு பர்சன்டேஜ் தான், நூற்றுக்கு தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் ஓகே, ரெண்டு பர்சன்டேஜ் தான் தேவைப்பட்டது. இப்போ நீ ஒரு அஞ்சு டு ஆறு லட்ச ரூபா வாங்கினா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னாரு. இவர்கிட்ட சொல்லி நான் மூணு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு. திங்கக்கிழமை மீதி மூணு லட்ச ரூபா தரேன் இருக்காப்புல, ஒரு பத்து டு பதினொரு மணிக்குள்ள
சரி, அதனால ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது. நீ நல்ல விதமாக வேலையை வாங்கி கொடுத்துரு.
இல்லை அது பண்ணி விடுறேன்.
அப்படி வேலையை வாங்க முடியாத பட்சத்தில் டக்குன்னு இப்போ எப்படி வெளியே தெரியாமல் பண்ணுறோமோ அது மாதிரி வெளியே தெரியாமல் வேலையை முடிச்சு கொடுத்துரு.
ஆ
இல்லை மெயின் வேலை தான் நம்ம கான்செப்ட்.
அதுதான் மெயினு. சரியா? ஆ
இல்லை இல்லை நான்
இதைத்தான் நானும் சொல்கிறேன்.
ஆ
நூற்றுக்கு தொண்ணூத்தி எட்டுன்னு சொல்லக்கூடாது, நூற்றுக்கு நூறுன்னு சொல்லிடணும்.
ஆ
ஏங்க எதுக்கு அவர் சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, சப்போஸ் முடியலன்னா அப்புறம் என்ன சொன்னீங்கன்னு சொல்லி கேட்டக்கூடாதுல்ல அவங்களும், அதுக்காக தான் அவங்க சொன்னது.
ஆ ம். ஆமாம்.
அவர் காதல் என்ன சொன்ன ஒரே விஷயம், ஏன்னா நம்ம நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வாங்கி நம்ம மோசடி பண்ணிடக்கூடாது. நூற்றுக்கு அவர் சொன்ன தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ்னு சொல்லுங்க, தொண்ணூத்தெட்டு பர்சன்டேஜ் சொல்றாருல நமக்கு.
இல்லை இல்லை, அது யாரும் உத்தரவாதம் கொடுக்க மாட்டாங்கண்ணே. ம்.
ஏ போட்டா போட்டுட்டு ஆச்சி.
சொல்லிட்டு நமக்கு என்ன சொன்னார்னா இந்த அமௌண்ட் அதையும் சொன்னார், ஏழு லட்ச ரூபா டு ஒன்பது லட்ச ரூபா, ஒன்பது லட்ச ரூபா பதினஞ்சு ரூபா கொடுத்துட்டான். அதையும் சொன்னாங்க. ஏழு லட்ச ரூபா அங்கே எவ்வளோ ஃபைன் வைக்கிறாங்க, திடீர்னு அவங்க ஐம்பது ரூபா கொடுக்க அதனால ஏழு டு ஒன்பது.